நகைச்சுவை உலகத்தினுடைய உலக நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற, நடமாடும் கலைக்களஞ்சியமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற, நம் மக்கள் அனைவரையுமே நகைச்சுவையில் ஆழ்த்திக் கொண்டிருக்கின்ற நமது மதுரை முத்து அண்ணா அவர்கள் இங்கு வருகை தந்துட்டார்கள். அவர்கள் இந்த தளத்திலே வருக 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 என கரம் கூப்பி அன்போடு வரவேற்று இப்பொழுது அவர்கள் நிகழ்ச்சிகள் இப்பொழுது துவங்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து விஜய் டிவியினுடைய
வந்தீங்களா?
தலைச்சிறந்த பேராசிரியராகவும் நாம் அனைவரையும் மகிழ்ச்சிகளை ஆழ்த்திக் கொண்டு அவர்கள் நிகழ்வு நடக்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய மேடம் அன்னபாரதி மேம் அவர்களின் தரத்திலே வருக வருக என கரம் கூப்பி அன்போடு வரவேற்று இப்பொழுது மேடையை நமது அண்ணன் முத்து வசம் அவர்கள் ஒப்படைக்கிறார்.
ஐயா இன்னும் டெவலப் ஆகாம தான் இருக்காரு. அவர்கிட்ட பார்த்த போன நிகழ்ச்சியில என்ன 2000 ரூபாய் பாக்கி இருக்கு, நான் என்னைக்கு டெவலப் ஆகி அப்படின்னு.
இல்ல சார், டெவலப் பண்ணி அவங்க ஆள்கிட்ட பேசுவார் சார்.
ம் ம் ம்
கசாப்பு கடைக்காரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுட்டு பேசுவாங்க. ஆண்கள் என்னைக்குமே அலப்பறையா தான் பேசுவாங்க. பெண்கள் நம்ம தான் அட்டகாசமா உண்மையை பேசக்கூடியது பெண்கள் தான்.
ம் ஒரு ஆள் தைரியம் எந்திரிச்சு பேசுங்க பார்ப்போம். உண்மையை சும்மா கூட்டத்துக்குள்ள கை தட்டுற எங்க எந்திரிச்சு பார்ப்போம்.
ஆமா சார்.
உண்மையிலேயே சார் நானும் ஒரு ஒரு குத்து மதிப்பாக தான் கேட்குறேன். அது என்ன வந்து பெண் சிரிச்சா மட்டும் ஆஹா லட்சுமி கடாட்சமா இருக்கு, இது ரெண்டு இங்கே அப்புறம் பார்ப்போம்.
யா ஷூர் டெஃபினெட்லி.
அவங்க மட்டும் புன்னகை அரசி சிரிச்சா, அப்ப நாங்க புழுங்கரிசியா?
ஆமா.
பெண்கள் சிரிச்சா லட்சுமியா இருக்கின்றானே, ஆம்பளை சிரிச்சா என்ன சொல்றான் தெரியுமா? என்ன சொல்றான்?
என்ன சொல்றான்?
அதை கூட விடுங்க, அதை கூட விடுங்க சார்.
ஸ்கிரிப்ட மறந்துட்டீங்க, என்ன சொல்றாங்கிறீங்க?
பெண் குழந்தை தவி வந்தா ஐயோ கியூட்டி, இதே ஆம்பளை போய் வரட்டும் குரங்கு சட்டை மாதிரி போ, உங்க அப்பனை மாதிரி முகரை நீ பார்த்தியா?
ஐயோ
எங்களுக்கு வர்ற ஊரா அவமானம் தான்.
சார், இன்னைக்கு இந்த மேடையில நான் மெய்ப்பிக்கிறேன் சார். இப்ப இப்படி இந்த மேடையை விட்டு இறங்கி போங்க.
ம்
என்னுடைய தாய் குலங்கள் மடியில படுங்க பாருங்க, அப்படி குவா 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 குவான்னு
பாத்து குஞ்சா என்னதுமா எங்கேயாவது உலக அநியாயத்தை பாருங்க.
குழந்தை குட்டி படுத்து கிடக்குது சார்.
ஏக்கா அநியாயத்திற்கு குவா குவாண்டா குழந்தை கத்தான்.
குழந்தை படுத்து கிடக்குது.
ம்
இதுவே அப்படிக்கா இறங்கி போய் பாருங்க, ஆம்பளைங்க எல்லாம் பூரா பீடியை வச்சு சரு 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 சருன்னு ஊதிட்டு இருக்கிறாங்க. என்ன அர்த்தம்?
நீ அதான் யோசிக்கணுமா? அது சிந்திக்கிறார்.
என்ன
இங்க குழந்தை படுத்திருக்குன்னா அவர் சிந்திக்கிறார், அடுத்த குழந்தைக்கு என்ன செய்ய, இப்போ வெறும் மாமியார் தேவையில்லாம அந்த வீட்டில் வரும் குழந்தை ஏதோ ஒன்று யோசிக்கிறார்ல.
என்ன
அதுக்கு அவங்க சிந்தனையில் நீங்கள் கெடுக்காய்.
இல்லைங்க சார், பெண்கள் எதை செஞ்சாலும் அர்த்தம். நடு வகுடு எடுத்து நடுவுல இவ்வளவு குங்குமம் வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு விளக்கமா?
இல்ல இல்லக்கா, ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் ஒரு பெண்ணானவள் இணைக்கிறாள் என்பதுக்காகத்தான் அப்படி குங்குமம் வைக்கிறோம்னு அர்த்தம் சார்.
ம் சாதாரண வச்சுக்கங்க, எல்லாம் செஞ்சுக்கங்க. எங்களுக்கு என்னன்னா, எனக்கு ஒரு நான் இது வரைக்கும் எத்தனையோ மேடைகள் பேசியிருக்கிறோம். அதிகபட்சம் ஒரு 12 மணிக்கு இருக்கிறதே பெரிய விஷயம். இப்போ தான் கோயில் மணி அடிக்குது.
கண்டிப்பா.
இதுக்கடுத்தும் பார்த்தீங்களா?
ஆடியோ அதே மாதிரியா வைங்க. நான் ஏன் என்னாச்சு?
இல்லை அதான் ஆயிரும் டைம் ஆக ஆக பெருக்காக சொல்லலை. நாங்கள் அதிகபட்சமாக என்னுடைய இந்த 19 வருஷ ஆண்டில் இன்னைக்கு தான் 2:15 2:30 மணி வரைக்கும் பேசியிருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆர்வம் மட்டும்தான். ஆனால் நான் பண்ண சோல்லையே இது ஒன்று தான் இந்த மாதிரி அமைஞ்சது.
என்ன
ஹைலைட்டே அமைஞ்சது. டேய்
மதுரை வீரன் தானே.
ஆனா என் ஃப்ரெண்டு மேடம், என் ஃப்ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு 1,50,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கியிருக்கா சார்.
சொல்லுங்க சார்.
யாருக்கா பேசணும்ல, ஒரு மிஸ்டு காலாவது விடணும்ல, வாட்ஸ்அப்லயாவது செய்தி போடணும்ல.
கண்டிப்பா.
போனை திறப்பேன், உள்ள வச்சிடறேன். டேய் என் youtube நீ பார்க்குற, அப்புறம் எதுக்கு என்னை சொல்ல சொல்ற ப்ராப்பர்ட்டி கம்பெனி? அவனே கேட்டு அவனே ஆன்சர் பண்ணிடுறான்.
ஆமா.
செல்போனை திறக்கிறான், மறுபடியும் வச்சிடறான். என்னன்னு எனக்கு ஒரு 3 வருஷம் குழப்பம். இப்பதான் தெரிஞ்சு அவன் பேரே துறப்பாண்டி. துறப்பான வழி யாருக்கும் பேசுறது கிடையாது. ரொம்ப நன்றிடா ப்ராப்பர்ட்டி காமெடி அவன் தான் சொன்னான். இதை சொன்னோன்னதான் ஒரே ஆப்பாய் கிடக்க இந்த உன் போனே ராசி இல்லாத போன ஆகி போச்சு.
அட பாவிகளா.
ரொம்ப மன.